السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய, திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை 3 தடவைகள் ஓதுவோம். இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நீண்ட நாள் எதிர்பார்த்த விடயத்தில் அல்லாஹ் வெற்றியை வழங்குகின்றான். அதே போன்று நம்முடைய எல்லா காரியங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருகின்றான். கவலைகள், கஷ்டங்களை அல்லாஹ் நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் இந்த துஆக்களை யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய எல்லா காரியங்களையும் அவன் சீராக்கி தருவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த துஆ மிக முக்கியமான ஒரு துஆவாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதனை ஓதினால் நாம் நீண்ட நாள் எதிர்பார்த்த விடயத்தில் அல்லாஹ் நிச்சயமாக வெற்றியை தருவான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் யக்கீனோடு இஹ்லாஸோடு இந்த துஆவை ஓதுவோம். என்ன துஆ என்றால், அல்ஹம்துலில்லாஹி அதத மா ஹலக், வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா ஹலக், வல்ஹம்துலில்லாஹி அதத மா ஃபில் அர்தி வஸ்ஸமாஇ, வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா ஃபில் அர்தி வஸ்ஸமா, வல்ஹம்துலில்லாஹி அதத மா அஹ்ஸ கிதாபுஹு, வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா அஹ்ஸ கிதாபுஹு, வல்ஹம்துலில்லாஹி அதத குல்லி ஷை, வல்ஹம்துலில்லாஹி மில்அ குல்லி ஷை. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அல்ஹம்துலில்லாஹி அதத மா ஹலக், வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா ஹலக், வல்ஹம்துலில்லாஹி அதத மா ஃபில் அர்தி வஸ்ஸமா, வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா ஃபில் அர்தி வஸ்ஸமா, வல்ஹம்துலில்லாஹி அதத மா அஹ்ஸா கிதாபுஹு, வல்ஹம்துலில்லாஹி மில்அ மா அஹ்ஸா கிதாபுஹு, வல்ஹம்துலில்லாஹி அதத குல்லி ஷை, வல்ஹம்துலில்லாஹி மில்அ குல்லி ஷை என்று வரக்கூடிய இந்த துஆவை மூன்று தடவைகள் ஓதுவோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நீண்ட நாள் எதிர்பார்த்த விடயத்தில் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு வெற்றியை வழங்குவான்.